ஓம். சேக்கிழார் பெருமான் இயற்றிய பெரியபுராணம் நாயன்மார்களின் வரலாற்றை கூறும் நூல். ஆறாவது புராணம் மெய்ப்பொருள் நாயனார் புராணம். முன்னொரு காலத்தில் சேதி நாடு என்று ஒரு நாடு இருந்தது. அந்த நாட்டின் தலைநகரம் திருக்கோவலூர். அந்த நாட்டின் மன்னன் மலாட மன்னர் மெய்ப்பொருள் நாயனார் ஆவார். இவர் சிவபெருமானின் மீது மிகுந்த பக்தி கொண்டவர். அதனால் சிவனடியார் வேடத்தில் யார் வந்தாலும் அவர்களுக்கு அவர் மிக்க மரியாதை அளிப்பார். அவர் மிகுந்த வீரத்தோடும் நல்ல ஒழுக்க நெறியோடும் தன்னுடைய நாட்டை ஆட்சி செய்து வந்தார். சிவனடியார் யார் வந்தாலும் அவர்கள் கேட்கும் எதையும் அவர் கொடுத்து அவருக்கு தேவையான பணிவிடைகளையும் செய்யும் ஒரு நியமத்தை அவர் கை கொண்டு வாழ்ந்து வந்தார். தில்லையில் திருநடனம் ஆடுகின்ற நடராஜ பெருமான் மீது தான் வைத்த மிகுந்த பக்தியால் அவர் சிறந்த ஒழுக்கத்தோடு வாழ்ந்து நாட்டு மக்களையும் நல்ல முறையில் காத்து வந்தார். அப்பொழுது அவர் மீது பல முறை போர் தொடுத்தும் வெற்றி கொள்ள முடியாத ஒரு பகை மன்னன் இருந்தான். அவன் பெயர் முத்தநாதன். அவன் பல முறை மெய்ப்பொருள் நாயனார் மீது படையெடுத்து அவரை வெல்ல முடியவில்லை. அவன் அதற்கு ஒரு உபாயம் செய்தான். இவரை நேராக போர்க்களத்தில் சென்று வெல்ல முடியாது, ஆனால் வஞ்சகமாகத்தான் இவரை கொல்ல வேண்டும். அதை பற்றி அவன் சிந்தித்த பொழுது அவருடைய சிவபக்தி அவனுடைய நினைவுக்கு வந்தது. அவன் சிவனடியார் வேஷம் தாங்கி திருநீறு பூசி சடையை முடிந்து கட்டிக்கொண்டான். கையில் ஆயுதம் மறைத்து வைக்கப்பட்ட புத்தக கட்டினை எடுத்துக்கொண்டான். அப்படி வேடம் தரித்து அவன் அந்த நகரத்துக்குள் சென்று அரண்மனை வாயிலை அடைந்து தான் மன்னனை பார்க்க வேண்டும் என்று கூறுகிறான். அரண்மனை காவலர்கள், இது மன்னன் உறங்கும் நேரம், நீ பிறகு வாருங்கள் என்று கூறுகிறார். முத்தநாதன் மிகவும் கோபம் கொண்டு, நான் உடனே மன்னனை பார்க்க வேண்டும், ஒரு சிவனடியாரை நீங்கள் எப்படி தடுக்கலாம் என்று அவர்களிடம் சச்சரவு இட்டு அரண்மனைக்குள் போகிறான். அரண்மனையின் அந்தப்புற காவலன் பெயர் தத்தன். அந்த தத்தன் என்னும் அரண்மனை காவலன் முத்தநாதனை தடுத்து, என்னுடைய அரசர் இப்போது உறங்கிக் கொண்டு இருக்கிறார், அதனால் சிறிது நேரம் கழித்து நீங்கள் வந்து அவரை பார்க்கலாம் என்று கூறும் பொழுது முத்தநாதன், நான் மன்னனுக்கு உறுதி பொருளை கூறப்போகிறேன், அதனால் நீ இங்கு என்னை தடை செய்யாமல் நில் என்று கூறிவிட்டு உள்ளே செல்கிறார். அந்த சமயத்தில் மன்னன் பொன்னால் ஆகிய கட்டிலில் உறங்கிக் கொண்டு இருக்கிறார். அருகில் அவருடைய மனைவி அமர்ந்து கொண்டு இருக்கிறார். சிவனடியார் வேடத்தில் வந்த முத்தநாதனை பார்த்தவுடன் அரசியார் பதறிப்போய் எழுந்து அவரை வணங்குகிறார். அரசியார் மன்னரை எழுப்பி விடுகிறார். மன்னர் எழுந்து சிவனடியாரை பார்த்து, தேவர்க்கும் தேவரான சிவபெருமானின் அடியவர் இங்கு வந்ததுக்கு காரணம் என்ன என்று அவரை தொழுது வணங்கி கேட்கிறார். அதற்கு கபட வேடதாரியான முத்தநாதன், உங்கள் நாயகரான சிவபெருமான் முன்பு கூறிய எங்கும் கிடைக்காத ஆகம நூலினை உனக்கு சொல்வதற்காக நான் இங்கு எடுத்து வந்துள்ளேன் என்று கூறுகிறார். அதை கேட்ட மன்னர், மிகவும் சிறந்தது, இதைவிட பெரிய பேறு எனக்கு என்ன இருக்கிறது என்று கூறுகிறார்.
அதற்கு அந்த முத்தநாதன், நான் இதை உனக்கு வாசித்து காட்டும் பொழுது நீ இங்கு தனியாக இருக்க வேண்டும், அரசியார் இங்கு இருக்கக்கூடாது என்று கூறுகிறார். அதற்கு சம்மதித்த மெய்ப்பொருள் நாயனார் தன்னுடைய அரசியாரை அந்த புறத்துக்கு செல்ல பணிக்கிறார். அரசியாரும் அங்கிருந்து அந்த புறத்துக்கு சென்று விடுகிறார். அதன் பின் தன்னுடைய கைகளை குவித்து வணக்கத்துடன் அவர் முன் நின்று எனக்கு அந்த ஆகம நூலின் பொருளை கூறுங்கள் என்று கேட்கிறார். முத்தநாதன் அந்த புத்தக பையை தன் மடி மீது வைத்து அதை அவிழ்ப்பது போல் பாவனை செய்கிறான். அந்த சமயத்தில் மெய்ப்பொருள் நாயனார் அவரிடம் அறிவுரை கேட்பதற்காக குனிந்து நிற்கிறார். இதுதான் சமயம் என்று அறிந்த முத்தநாதன் புத்தக பையில் இருந்த அந்த உடைவாளை எடுத்து மெய்ப்பொருள் நாயனாரை வெட்டி விடுகிறார். இரத்த வெள்ளத்தில் மெய்ப்பொருள் நாயனார் கீழே விழுகிறார். முத்தநாதன் உள்ளே சென்றதிலிருந்தே அந்த புற வாயிற் காவலன் ஆன தத்தனுக்கு அவர் மீது ஒரு சந்தேகம் இருந்தது. எனவே உள்ளே ஒரு சத்தம் கேட்கவும் தத்தன் ஓடி வருகிறார். தன்னுடைய மன்னன் ரத்த வெள்ளத்தில் கீழே விழுந்து கிடப்பதையும் முத்தநாதன் கையில் உடைவாளுடன் இருப்பதையும் கண்டு மிகவும் கோபம் கொண்டு தன்னுடைய உடைவாளை எடுத்து முத்தநாதனை வெட்டப்பாய்கிறார். மெய்ப்பொருள் நாயனார் தத்தனை தடுத்து, தத்தா, அப்படி செய்யாதே, இவர் பகைவராக இருந்தாலும் சிவனடியார் வேடத்தில் இருக்கிறார், எனவே இவரை நாம் ஒன்றும் செய்யக்கூடாது, இவரை பத்திரமாக நம்மளுடைய நகர எல்லை வரை கொண்டு போய் விட்டுவிட்டு வா என்று கூறுகிறார். மன்னனின் ஆணையை சிரமேற்கொண்ட தத்தன் முத்தநாதனை அழைத்துக் கொண்டு நகரத்தின் எல்லை வரை பாதுகாப்பாக செல்கிறார். படை வீரர்கள், அமைச்சர்கள் அனைவரும் முத்தநாதனை கொல்ல வரும்பொழுது மன்னனின் ஆணையை சொன்ன தத்தன் முத்தநாதனை அழைத்து நகரத்தின் எல்லை வரை கொண்டு போய் விட்டுவிட்டு திரும்பி வருகிறார். தத்தன் வரும் வரை மெய்ப்பொருள் நாயனார் தன்னுடைய உயிரை கையில் பிடித்துக் கொண்டு காத்திருக்கிறார். ஏனென்றால் முத்தநாதன் எந்த ஆபத்தும் இல்லாமல் சென்று விட்டார் என்னும் செய்தியை கேட்பதற்காக அவர் காத்திருக்கிறார். தத்தன் திரும்பி வந்து தன்னுடைய மன்னனை வணங்கி, ஐயரே, நான் அந்த கபட வேடத்தில் வந்த முத்தநாதனை இந்த ஊர் எல்லையை தாண்டி நகர மக்கள் அணுக முடியாத காடு வரை சென்று பத்திரமாக அனுப்பிவிட்டு வந்துவிட்டேன் என்று கூறுகிறார். அந்த சொல்லை கேட்ட மெய்ப்பொருள் நாயனார், மிக்க நன்று தத்தா, நல்ல காரியம் செய்தா என்று, நீ எனக்கு செய்தது போல் இதுவரை யாரும் செய்ததில்லை என்று அவனுக்கு நன்றி கூறிவிட்டு இளவரசன் மற்றும் அமைச்சர் தன்னுடைய மனைவி அனைவருக்கும் திருநீற்று மீது கொண்ட அன்பை பாதுகாத்து உலகில் நன்கு வாழ்வீராக என்று கூறிவிட்டு உயிர் துறந்தார். தம்மையே எந்த நாளும் சிந்தித்த நாயனாருக்கு இறைவன் உமையம்மையுடன் காட்சி தந்து தன்னுடைய திருவடிகளில் ஏற்றுக்கொண்டார். இந்த நாயனார் புராணத்திலும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்னவென்றால், தான் கொண்ட கொள்கை, தான் கொண்ட நியமம், தான் கொண்ட விரதம், அதை எந்த பங்கமும் இல்லாமல் கடைசி வரை காப்பாற்ற வேண்டும். அவன் பகைவனாக இருந்தாலும் சிவனடியார் வேடத்தில் வந்ததால் அவன் தன் உயிரே போகும் என்று தெரிந்தாலும் தன்னுடைய கொள்கையிலிருந்து அவர் மீறவில்லை. தன்னுடைய கொள்கையை, தன்னுடைய சபதத்தை, தன்னுடைய விரதத்தை அவர் கடைபிடித்தார்.
இதுவே தர்மம். ஓம் சர்வம் சிவார்ப்பணம்.